உங்களுக்கு தெரியுமா இந்தியாவிலேயே ரிச்சஸ்டான actress யார் அப்படின்ற விஷயம்? யார்டா அந்த நடிகை இந்தியாவிலேயே ரொம்ப பெரிய பணக்கார நடிகை அப்படின்னு கேட்டால் அவங்க வேற யாரும் இல்லையா, தமிழ்நாட்டில் இருந்த நம்மளோட ஜெயலலிதா அம்மையார் அவங்க தானாம். அவங்க கிட்ட அவங்க இறந்து போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் பத்தாயிரத்தி ஐநூறு சாரீஸ் இருந்ததா, ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ வெள்ளி பொருட்கள் இருந்ததா, கூடவே சேர்த்து இருபத்தி எட்டு கிலோ இருபத்தி எட்டு கிலோவில் தங்க நகைகள் இருந்ததாம். இவங்கள்ட்ட இருக்கிற இவ்வளவு நகைகளும் பணங்களும் தீபிகா படுகோன், உலகழகி ஐஸ்வர்யா ராய், பிரியங்கா சோப்ரா இவங்க யார்கிட்டையுமே கிடையாதாம். அவங்களோட சொத்து மதிப்பாக தொள்ளாயிரம் கோடி வரைக்கும் சொல்கிறாங்க. உங்கள் மனசில் ஒரு கேள்வி வந்திருக்கும், நானே சொல்கிறேன் அந்த கேள்வியை. தனி மனித ஒரு தனி மனுஷி தனக்காக ஏன் இவ்வளவு நகைகள், பணங்கள், சொத்துக்கள் சேர்த்து வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க பொலிட்டிக்கலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஹீரோயினாக இருந்திருக்காங்க. அதுவும் இப்போது எப்படி ரஜினி சார், கமல் சார் ஒரு பெரிய பெரிய சூப்பர் ஸ்டார் மாதிரி, அப்போது வந்து எம்ஜிஆர், சிவாஜி இவங்க பெரிய சூப்பர் ஸ்டார். ஸோ அவங்க கூட நடித்ததுனால அப்பையிலேருந்தே அவங்களுக்கு ஜுவல்லரி மேலே அளவுக்கு அதிகமான காதல் இருந்ததுனால இவ்வளவு நகைகள், பணங்கள் அவங்களுக்காக சேர்த்து வச்சுருந்தாங்களோ என்னமோ தெரியலை. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் அப்படின்னு சொன்னால் அவங்களோட வார்த்தைகள் மக்களால் நான், மக்களுக்காக நான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அவங்க சொன்னது போலவே அவங்களோட நகைகள், அவங்களோட பணங்கள் எல்லாமே வந்து மக்களுக்காக இல்லையே அப்படின்றது ஒரு ஏக்கமான ஒரு விஷயம்தான். ஏன்னா தனக்குன்னு ஒரு ஒரு பெண் குழந்தை இருக்கணும், இல்லை ஒரு ஆண் குழந்தை இருக்கணும். அவங்க இவ்வளோ சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா ஓகே, இது அவங்க ஆள போகிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். பட் தனக்காக ஏன் இவங்க இவ்வளோ சேர்த்து வச்சாங்க அப்படின்னு தெரியலை. இப்போ வரைக்கும் கர்நாடகா கவர்மெண்ட்டில் இருந்து அந்த நகைகள் எல்லாமே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட வரப்போகுது அடுத்த மாதம். வந்தாலும் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதற்கு பிறகு தான் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே டாபிக் என்னென்னா, இந்தியாலேயே இந்தியாலேயே மிகப்பெரிய பணக்கார நடிகைகளில் நம்மளோட ஜெயலலிதா அம்மையார் மட்டும்தான் முதலிடத்தில் இருக்காங்க. நிறைய பழம்பெரும் நடிகைகள் இருந்தாலும் கூட அவங்க யாருமே இந்த இடத்துக்கு வரவே இல்லை. எப்படிப்பா ஒரு பெண்ணால் ஒரு தைரியமாக இருக்க முடியும்? ஒரு ஒரு அரசியல் அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. அதை அப்படியே கட்டி காப்பாற்ற முடியும், தனக்காகவும் இவ்வளவு சேர்த்து வைக்க முடியும். நான் ஒரு பெண், நான் பேசினா நீங்கள்லாம் அமைதியாக தான் இருக்கணும், நான் நடந்து வந்தேன்னா நீங்கள் என் முன்னாடி தலை குனிஞ்சு தான் நிற்கணும். இப்படி ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க முடிஞ்சது அப்படின்றதே ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயந்தான். எல்லா பெண்களுக்குமே ஜெயலலிதா அம்மையார், ஏன் நம்ம டிஎம்கேயில் இருக்கிற கனிமொழி அவங்களுக்கு கூட ஆப்போசிட் லீடர் தான் ஜெயலலிதா அம்மையார். ஆனாலுமே கனி கனிமொழி அவங்க கிட்ட ஒரு டைம் கேள்வி கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு எந்த அரசியல் தலைவரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அவங்க யோசிக்காமல் சொன்ன ஒரே விஷயம், எனக்கு வந்து ஜெயலலிதா அம்மையாரை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. ஏன்னா எல்லா பெண்களுக்குள்ளேயும் இருக்கிற ஒரு மனசை ஒருநிலைப்படுத்துறது, மனசை வந்து கட்டுக்கோப்பாக வச்சுக்கிறது, இப்படியெல்லாம் பண்ணால் மட்டும்தான் தன்னால் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விமனாவோ, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஆண்டர்ப்ரனர் ஆண்டர்ப்ரனராகவோ, ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான பொலிட்டிக்கல் உமனாவோலாம் இருக்க முடியும். ஸோ அதை தான் அவங்க செஞ்சுருக்காங்க. இதில் ஆச்சரியப்படுற வே வேண்டிய விஷயம் என்னென்னா, அவங்களோட சொத்து மதிப்பு வந்து தொள்ளாயிரம் கோடியாம். ஓ my God அப்படின்ற மாதிரி இருக்குல்ல. எனிவே, நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் மட்டும்தான் எனக்கான பெட்டர் அப்ரிசியேஷன். Thank you.